சிவகங்கை பூங்காவில் சிறப்பு இசை நிகழ்ச்சி பரதநாட்டியம். தஞ்சாவூர் பெரிய கோவில் அருகே உள்ள சிவகங்கை பூங்காவில் பூங்காற்று என்கின்ற புதிய நிகழ்ச்சியை ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மேயர் சண் ராமநாதன் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. அக்டோபர் 6ஆம் தேதி மாலை சென்னை மற்றும் சிவகங்கையிலிருந்து வருகை தந்த மதுரம்ஸ் ஆர்கெஸ்ட்ரா குழுவினர் நிறுவனர் மது சுகுராமன் தலைமையில் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பக்தி பாடலான விநாயகர், அம்மன், சிவன், பெருமாள், ஐயப்பன், நவராத்திரி ஆகிய பாடல்களை பாடி அசத்தினர். தொடர்ந்து மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளை திருவையாறு கலை சுடர்மணி குரு வஜ்ரவேல் கலியமூர்த்தி ஒருங்கிணைந்து வழங்கினார்கள். இதில் பங்கேற்று சிறப்பித்த அனைத்து கலைஞர்களுக்கும் தஞ்சாவூர் சோழர் கலைமன்றம் தலைவர் AKR Ravichander மற்றும் பாரத சிற்பி பிரணேஷ் இன்பெக்ட்ராஜ் ஆகியோர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்கள்.